ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஸ்ரீ முத்தாலபரமேஸ்வரி அம்மனுக்கு நடைபெற்ற பூச்சொரிதல் விழாவில் ஆயிரக்கணக்கானோர் அம்மனுக்கு பல்வேறு வகையான பூக்களை சமர்ப்பித்து வழிபட்டனர். பரமக்குடி நகரின் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்தாலபரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 69ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு நகரின் 58 இடங்களில் பொதுமக்கள், சமுதாய அமைப்பினர் சார்பில் மல்லிகை, ரோஜா, தாமரை உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான பூக்களை தட்டில் வைத்து சிறப்பு பூஜைகள், மேளதாள கரகாட்டம், குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பின்னர் அனைத்து வகையான 2 டன் அளவிலான பூக்களையும் மேளதாளத்துடன் ஸ்ரீ முத்தாலபரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு நகர் முழுவதும் ஊர்வலமாக எடுத்துச் சென்று அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கானோர் இந்த பூச்சொரிதல் விழாவில் பங்கேற்று அம்மனை வழிபட்டனர். நள்ளிரவு 1 மணி வரை நகரின் பல்வேறு பகுதிகளில் பூத்தட்டுகளை வைத்து ஆடலும் பாடலும் கரகாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பின்னர் பொதுமக்கள் காணிக்கையாக செலுத்திய பூக்களைக் கொண்டு இரவு முழுவதும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்து அதிகாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நாள் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர்.